1 points for Friends Club. இரண்டாவது அரையிறுதி போட்டிக்கு இந்திரசக்தி இந்திரா நகர் அணியினரும் ஆரோக்கியராஜ் அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நேசம்மாள் முத்தையாபுரம் அணியினர் 5 புள்ளிகளும் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் கூட்டாம்புளி அணியினரும் 1 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். 1 point for Friends Club Koottampuli அணியினருக்கு third raid. 1 point for Nesammal.
3 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். Bonus plus. Time out first half. Nesammal அணியினர் 9 புள்ளிகளும் நேசம்மாள் முத்தையாபுரம் அணியினர் 10 புள்ளிகளும் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் கூட்டாம்புளி அணியினர் 6 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். 2 + 2 4 points for third raid. Third raid. Third raid. Third raid for Friends Club Koottampuli. Friends Club Koottampuli அணியினர் 7 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். Third raid for Nesammal Muthiyapuram. கடைசி 3 நிமிட ஆட்டம். Last 3 minutes play. Koottampuli அணியினருக்கு தேர்ட் ரைட்.
தகுதி பெற்ற இரு அணியினரும் ஆடுகளம் அருகில் வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். 2 points for Friends Club Koottampuli அணியினர். 11. நேசம்மாள் முத்தையாபுரம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். இந்திரசக்தி இந்திரா நகர் அணியினரும் ஆரோக்கியராஜ்.